வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி மண்டே மார்னிங் எல்லாம் டென்ஷனாக இருப்பீங்க இல்லையா? வேலைக்கு போகணும், ஸ்கூல் போகணும், பசங்களை கிளப்புறது, ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்புறது தான் பெரிய வேலையாக இருக்கும் எல்லாருக்கும் இல்லையா? ரைட். நாங்கள்லாம் கடந்து வந்துட்டோம். நம்ம ஒரு கடந்து வந்துட்டோம்னா ஒரு வயசுலேருந்து 7 வயசு வரைக்கும் என் பையனை ஸ்கூல் கிளப்புறதை பற்றி எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒரு வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து 7 வயசு வரைக்கும் என் பையன் என் கூட இல்லை, எங்கள் கூட இல்லை, அவங்க பாட்டி வீட்டில் தான் இருந்தான். எங்கள் ஒய்ஃபோடைய அம்மா வீட்டில் தான் இருந்தா போல், மாமியார் வீட்டில். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அப்போ வேலைக்கு போயிருந்தோம், ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் வந்து என்னுடைய சம்பளம் 650 ரூபா, எங்கள் ஒய்ஃபோடைய சம்பளம் 600 ரூபா, அவ்வளோதான். அப்போ வந்து இதுக்கோசரமே குழந்தைய வந்து எங்களால் பார்த்துக்க முடியல. அந்த குழந்தைய வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்துட்டு விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு, போய் காலைல போய் குழந்தைய பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ அறக்க பறக்க குழந்தைய பார்க்குறது, சின்ன குழந்தைய வளர்க்குறதெல்லாம் அந்த இது தெரில எங்களுக்கு. இப்போ என் பேரன் பிறந்த அப்புறம் தான் அந்த என் பையனை நாங்கள் மிஸ் பண்ண லைஃபெல்லாம் இப்போ நானும் எங்கள் ஒய்ஃபும் அனுபவிக்கிறோம். அதான் அது ஒரு ஹாப்பியான லைஃப். ஆனால் அதை நாங்கள் இழந்துட்டோம். ஏன்னா அப்போ வந்து பணம் இல்லை. மணி is always அல்டிமேட்னுவாங்க, அது உண்மைதான், 100% உண்மைதான். அது இல்லாதால் நிறைய நாங்கள் இழந்துட்டோம். இப்போ வந்து அந்த அந்த பேரன் கூட அந்த நல்ல லைஃப்பை என்ஜாய் பண்ணுறோம். எங்கள் ஒய்ஃப் கூட ஒரு இதில் சொல்லியிருப்பாங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா குழந்தை ஒரு 3 மாதம் நாங்கள் விட்டு வந்துட்டோம். 3 மாதத்துலேயும் விட்டுட்டு வந்துட்டோம். குழந்தை வந்து தாய்ப்பால் கொடுக்க முடியல, ரொம்ப இதுவாக இருந்துச்சு, மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும்னு இருக்கும். நான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன். லீவே போடக்கூடாது, லீவ் போட்டால் சம்பளம் கட்டு, லீவ் போடாமையே போனால் ஒரு நாள் சம்பளம் எக்ஸ்ட்ரா, எக்ஸ்ட்ரானா 68 ரூபா எனக்கு ஒரு நாள் சம்பளம் அப்போ. அதுக்கோசரம் லீவ் போடாமல் போவேன், ரொம்ப தொலைவு. அதே மாதிரி நான் வந்து கொருக்குப்பேட்டையில் இருந்தேன். ஆஃபீஸ் வந்து Ambattur export company, Korukkupettai to Ambattur சைக்கிளில் தான் போவேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், கொருக்குப்பேட்டை அம்பத்தூர் போட்டு பாருங்களேன், 35 கிலோமீட்டர் வரும். 35 கிலோமீட்டர் சைக்கிளில் போவேன், 35 கிலோமீட்டர் சைக்கிளில் வரும். அப்படி இருந்த காலம் அது. அப்புறம் எங்கள் ஒய்ஃப் படிச்சுட்டு கம்ப்யூட்டர் ஏதோ படித்தாங்க. அப்போ கம்ப்யூட்டர்னால் கொஞ்சம் இது ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் படிச்சுட்டு ஒரு சின்ன கம்பெனியில் ஒரு கம்ப்யூட்டரில் வேலைக்கு போயிட்டு, அதோட பெரிய கம்பெனிக்கு போயிட்டு, அப்புறம் ஐடி ஃபீல்டில் போனப்புறம் தான் ஓரளவுக்கு எங்களால் லைஃப்பில் தலை தூக்க முடிஞ்சுது. அதுலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். 7 வயசுக்கு மேலே நாங்கள் இங்கே வந்துட்டோம், வேளச்சேரி வந்துட்டோம். எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா இருந்தோம்னா எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டாங்க, நான் இறந்துட்டேன்னா எங்கள் அப்பா காதில் சொல்லிக்கிறாங்க, குறுக்குப்பேட்டையில் பாபுவும் பவானி இருக்காங்க, கூட்டின்னு வந்து இங்கே வச்சுங்க. நான் கல்யாணம் ஆகி எங்கள் அம்மா வீடுனா 4 வீடு தள்ளி தான் என் வீடு, அவ்வளோ பக்கம்தான். அப்பவும் காலைல சூர்யா பார்க்கணும், மத்தியானம் சூர்யா பார்ப்பேன், லஞ்சுக்கு வீட்டுக்கு வருவேன் ஒரு சின்ன எக்ஸ்போர்ட் கம்பெனியில். சாயங்காலம் சூரிய கூடயே வளர்ந்துட்டுன்னு வச்சுங்களேன். அவனே என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எனக்கு 55 வயசுனா அவன் 49 வயசு. எனக்கு தெரிஞ்சு ஒரு எனக்கு 6-7 வயசுலேருந்து என் கூடயே ஒரு அவன் 48 49 வருஷமாக என் கூடயே ட்ராவல் பண்ணிட்டான். ஸோ அந்த மாதிரி லைஃப். அப்போ வந்து இந்த ஸ்கூல் கிளப்புறது அதெல்லாம் தெரியல எங்களுக்கு. இப்போ தான் குழந்தைய வளர்க்குறது எப்படி, குழந்தைய குளிப்பாட்டுறது ஒரு சந்தோஷம், அவனை தூக்கின்னு போகிறது ஒரு சந்தோஷம், பேரனை. ஸோ நாங்கள் வந்து லைஃப்பில் வந்து முக்கியமான ஒரு கட்டத்தை வந்து இழந்துட்டோம். மணி is always ultimate. உண்மையாக இல்லையா நீங்களும் சொல்லுங்கள். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேன்னுவாங்க. பணம் இருந்தால் தாங்க மதிக்கிறாங்க இந்த காலத்தில். அப்போ நானும் என் ஒய்ஃப் இருப்போம், யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க, யாருமே என்கிட்ட பேச அப்படியே தேமேன்னு வேலைக்கு போவோம், தேமேன்னு வெளியே வருவோம், வேலைக்கு போட்டு வருவோம். மாத கடைசியில் காசு இருக்காது, யார்கிட்டையும் கேட்கவும் மாட்டோம், கடன் வாங்க மாட்டோம். வெறும் சாப்பாடு வடிச்சிட்டு தண்ணி ஊற்றி உப்பு கரைச்சி சாப்பிட்ருப்போம். எங்கள் ஒய்ஃப் வந்து இவ்வளோ பெரிய வயிறு இருக்கும், நல்ல ஒரு 7 மாதம், 7 மாதம் 8 மாதம். அப்போ அவங்க வேலைக்கு போயிருந்தாங்க. யாருக்கு இந்த இடம் உங்களுக்கு தெரியுமா பாருங்கள், மின்ட்டு தங்க சாலைன்னுவாங்க, மின்ட் பிரிட்ஜி. கிட்டத்தட்ட நாங்கள் இருந்தது கொருக்குப்பேட்டை. கொருக்குப்பேட்டைலேருந்து அப்படியே நடந்து வந்தால் பென்சில் ஃபேக்ட்ரி, பென்சில் ஃபேக்ட்ரி தாண்டினோடனே பிரிட்ஜு, தங்கசாலை பிரிட்ஜி. அது ஏறி இறங்குவாங்க எங்கள் ஒய்ஃபு, இவ்வளோ பெரிய வயிறு வச்சுன்னு இறங்கிட்டு அங்கேருந்து 37 59 நிறைய பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸை பிடிச்சி எலிஃபென்ட் கேட்டுன்னு இறங்குவாங்க. எலிஃபென்ட் கேட் இறங்கி அங்கேருந்து வேலைக்கு போவோம். அதே மாதிரி சாயங்காலமும் மின்ட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து பிரிட்ஜு ஏறி இறங்குவாங்க. பஸ் இல்லை, பஸ் இருந்தால் காசுங்க இல்லை, காசு இல்லாமல் கூட நான் பஸ்ஸு கூட காசு இல்லாமல் இருந்திருக்கோம் நாங்கள். அப்போல்லாம் யாரும் உதவி பண்ணல, அப்போ யாரும் பேசுகிற கூட எங்ககிட்ட என்னன்னு கூட கேட்கல. அதான் சில சமயம் வந்து அந்த கஷ்டப்படுறப்போ நம்மளை உதவாதவங்க என்ன இப்போது நினச்சி பார்த்தா செம கோவம் வருது. கஷ்டப்பட்டு உதவாதவங்களுக்கு நம்ம இப்போ நினைக்கிறோம் சொல்லிட்டு ஃபீல் வருது. எல்லார் லைஃப்லையும் சோகங்கள் இருக்கும், எல்லாமே இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அந்த கஷ்டப்பட்டதை வந்து அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ண மாட்டாங்க. நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி கஷ்டம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஃபோன் எது வருதுங்க? இல்லை இல்லை, ஃபோன் வந்துச்சுன்னா பிளிங்க் ஆகும் ஃபோன். அந்த குழந்தையோட ஸ்கூல் லைஃபு அதெல்லாம் மிஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்தான் என் பையன், அப்புறம் என் கூடயே இருந்துட்டான். இருந்தாலும் வளர்ந்ததே எங்களுடைய மாமியார் வீட்டிலேயே வளர்ந்ததால் என் பாசம் ஜாஸ்தி யார் மேலே, அவங்க மேலே. இப்போ எதனா பண்ணால் பாட்டிக்கு செய்யலாமா பாட்டிக்கு செய்யலாமா தான் கேட்பான் அவன்.
நம்ப மாட்டீங்க, மொதல் மாதம் சம்பளம் அவன் வாங்கினான். ஒரு சின்ன கம்பெனியில் இந்த என் பையன் சொல்கிறேன், வேலைக்கு போனான். வேலைக்கு போனால் ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் நான் எடுத்து வச்சிட்டேன். விக்கி அந்த காசு கூடுறா சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு வாங்கி ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் 10,000 வாங்கினாங்க. அப்படியே வாங்கி எடுத்து வச்சிட்டோம். ஓகேங்களா? ரெண்டாவது மாதம் சம்பளம் வாங்கினான். அவங்க மாமா ரமேஷ் ஒய்ஃபோடைய அண்ணன் கூப்பிட்டு அப்படியே அந்த சம்பளத்தை அப்படியே கொடுத்தான். மாமா வச்சுக்கோங்க செலவுக்குன்ட்டு. என் பையன் மூணாவது மாதம் சம்பளம் வாங்கி அப்படியே பாட்டிக்கு கொடுத்தான். அவங்க பாட்டிக்கு. எத்தனை பேர் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க தெரில. அதான் வளர்த்த பாசன்றது. அப்படியே கொடுத்தாங்க. அந்த மொதல் மாதம் சம்பளம் என்னாச்சுன்னு கேட்கலையே. ஆமாம், அது பத்திரம் வச்சுட்டு திருப்பதி போனோம். நாங்கள்லாம் திருப்பதி போகிறப்போ மொதல் மாதம் சம்பளம் அவன் கையில் கொடுத்து போடுறா போடுறாங்க. எதுக்கு போடுறா? என் பையன் வந்து கடவுள் பக்தி கிடையாது. கடவுள் பக்தினா நான் படித்தேன், நான் உழைச்சேன், நான் நல்லா இருக்கேன், என் ஃபேமிலி நான் பார்த்துக்கேன். கடவுள் இருக்கா இல்லையா நான் அவன் கேட்டால் இல்லை தான் சொல்லுவாங்க. இல்லவே இல்லை, நம்ம தான் எல்லாமே 100% அப்படி தான். எனக்கு வந்து கடவுள் பக்தி இருக்குது. என் ஒய்ஃபுக்கு அபரிமிதமாக இருக்குது. அது சொல்லிட்டேன் இல்லையா, என்ன பார்க்கு பீச் எங்கன்னா போனால் சரி மச்சேன் வரமாட்டாங்க, கோயிலுன்னா வந்துடுவாங்க. அதான் எங்கள் ஒய்ஃப் கிட்ட. அதான் எங்களுடைய ஆசை, பெரிய ஆசை. 4 நாள் 5 நாள் எங்கன்னா சீர்காழி, சிதம்பரம், மாயவரம், கும்பகோணம், மதுரை, திருச்சி, பழனி அந்த மாதிரி கோயிலில் போயிட்டு தங்கிட்டு ஒரு வாரம் சுற்றுலா பயணம் மாதிரி போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு டெய்லி சாமியை வேண்டிக்கிறேன். அது எப்போ பழிக்கணும்னு தெரில. ஒன்று, நான் வெளியே போனால் ஒய்ஃப் வீட்டில் இருக்கணும், ஒய்ஃப் வெளியே போனால் நான் வீட்டில் இருக்கணும். மாறி மாறி இருக்கும். நான் போனால் அவங்க இருப்பாங்க, அவங்க போனால் நான் இருப்பாங்க. எங்கள் ஒய்ஃப் எங்கே போக போகிறாங்க? எங்கேயும் போக மாட்டாங்க. என்னோட அதிகமாக வேலை செய்கிறது சூரிக்கு எங்கள் ஒய்ஃபு தான். உண்மை தான். நீங்கள் கேளுங்களேன் சூரியக்கிட்ட. இப்போ நான் கீழே போகிறேன், கேளுங்களேன். சூரிய உனக்கு யாரை பிடிக்கும்? அண்ணியை பிடிக்குமா பாபுவை பிடிக்குமா? அண்ணி தான் சொல்லுவான். ஏன்? அண்ணி சாப்பாடு, பாபு அப்படியே தான் சொல்லுவான். அவனுக்கு போய் சொல்ல தெரியாது இல்லையா? நாய்க்கு போய் சொல்ல தெரியுமா? குரங்கு போய் சொல்ல தெரியுமா? வாய் தான் எதுவும் சொல்லாதுங்க. மனுஷன் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் போய் சொல்கிறது. ஸோ அவன் வந்து உண்மை தான் சொல்லுவான், இருக்கிறது தான் சொல்லுவான். ஸோ வாழ்க்கையில் வந்து முக்கியமான ஒரு காலகட்டத்தை நாங்கள் இழந்துட்டோம். அதை நினச்சா கூட இப்போ கூட ரொம்ப ஃபீலாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. குழந்தைய விட்டு வருவோம். எங்கள் ஒய்ஃப் கண்ணில் தார தாரையாக தண்ணி வரும். ஒரு 3 மாதம் குழந்தை, 4 மாதம் குழந்தைய ஒரு வாரம் விட்டு பிரியதுனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தாய்ப்பால் கூட கொடுக்க முடியாது, ஏன்னா பணம் இல்லை. அதான் என்னென்னமோ பேசிட்டு இன்னும் பேசிட்டேன் நான். இது ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது மெசேஜ் வந்தாலும் சரி, ஃபோன் வந்தாலும் சரி, ஃபோன் வந்து பிளிங்க் ஆகிற மாதிரி இருக்கு எனக்கு. ஓகேங்க, நான் சொல்கிறது ஆமாவா இல்லையா? பணம் வந்து ஒரு மனுஷனுக்கு தேவை தான்.
என்ன சொல்கிறது, இழந்துட்டோம். நிறைய லைஃப்பில் இழந்துட்டோம். பணத்தால் லைஃப்பில் இழந்துட்டோம். ஆனால் பணத்தாலே எல்லாம் வாங்கிடவும் முடியாது, சந்தோஷத்தை வாங்க முடியாது இல்லையா? இதுவும் அளவாக இருக்கணும், இதுவும் அளவாக இருக்கணும். அப்போ லைஃப் நல்லாயிருக்கும். சரி, ஓகே. நான் பேச ஆரம்பித்தா தொண தொணன்னு பேசிட்டு, இன்னமும் நான் பேச ஆரம்பித்து இன்னும் பேசிட்டேன். முக்கியமானது 11:30 மணிக்கு வீடியோ பாருங்கள். அது 11:30 மணிக்கு வந்து நீங்கள் வீடியோ பாருங்கள். நான் ஒரு இடத்துக்கு போனேன் நேற்று. நான் ஒரு இடத்துக்கு நேற்று நான் போனேன். அந்த இடத்த பார்க்கலாம், ரசிக்கலாம், ஆனால் சாப்பிடக்கூடாது. ஒரு கெஸ் பண்ண முடியுதா? பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம், சுற்றி ரசிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், ஆனால் சாப்பிடக்கூடாது. அந்த எந்த இடமா இருக்கும்? ஓகே, 11:30 மணிக்கு ஒரு வீடியோ வரும், அதை பாருங்கள். Thank you.